தலைமுடி ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ அழகோ அந்த அளவுக்கு ஆபத்துன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னன்னா நிறைய பேர் வந்து இந்த முடியை பராமரிக்கிறதுல வந்து ஆன்மீக ரீதியா தவறான வழிமுறைகளை தான் பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலை வாரிட்டு அந்த முடியை சுருட்டி போடுறது, அந்த தலைமுடி வந்து வீட்டிலேயே அலையிறது, இல்ல சீப்லேயே வச்சிடுறது, இதெல்லாம் எந்த மாதிரி நிலைமைக்கு ஒரு பெண்ணை வந்து கொண்டு தள்ளும்?
ம். தலை வாரக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எதற்காகனா அந்த முடி வந்து அப்படியே அங்கே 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 பறந்து அது எங்கே போகுதுன்னே வந்து தெரியாது. தான் நம்ம பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர்றது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா பார்லர் போகிறோம், தலைமுடியை கட் பண்ணுறோம். சீப்புலேயே இருக்கும் முடி, அந்த முடியை எடுக்கக்கூட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப
அதே மாதிரி மேம், இப்போ சுமங்கலி பெண்கள் வந்து மொட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. இது வந்து சரியான முறையா? சுமங்கலி பெண்கள் மொட்டை அடிக்கலாம். இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல பேசியிருந்தோம், தாலியில என்னென்ன உருக்கள்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு.
ம் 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 ம்
அதுல பெண்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா அந்த சேஃப்டி பின். சேஃப்டி பின்னை வந்து அந்த திருமங்கல்யத்துல கோத்து டக்குன்னு எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கிறது, இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் மேம்?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நிறைய பதிவுகள் வந்து பெண்களுக்காக நம்ம அன்றாட லைஃப்ல அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படி பூஜை செய்யறது, நேர்த்திக்கடன் எப்படி செய்யறதுன்னு நிறைய சொல்லிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து இந்த தலைமுடி மேம். தலைமுடி ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ அழகோ அந்த அளவுக்கு ஆபத்துன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னன்னா நிறைய பேர் வந்து இந்த முடியை பராமரிக்கிறதுல வந்து ஆன்மீக ரீதியா தவறான வழிமுறைகளை தான் பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலை வாரிட்டு அந்த முடியை சுருட்டி போடுறது, அந்த தலைமுடி வந்து வீட்டிலேயே அலையிறது, இல்ல சீப்லேயே வச்சிடுறது, இதெல்லாம் எந்த மாதிரி நிலைமைக்கு ஒரு பெண்ணை வந்து கொண்டு தள்ளும் மேம்?
ம். பொதுவாக வந்து தலைமுடியே வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு மகாலட்சுமி மாதிரி தான் நம்ம. அதில் வந்து வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் தலையை வாரினீங்கன்னா கண்டிப்பாக அந்த முடியை வந்து உட்கார்ந்து தான் தலை சீவணும்னு சொல்லுவாங்க. நின்றுண்டு வந்து தலை வாரக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எதற்காகனா அந்த முடி வந்து அப்படியே அங்கே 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 பறந்து அது எங்கே போகுதுன்னே வந்து தெரியாது. அண்டு ஜென்ரலாக நமக்கு ஆகாதவர்கள் இப்போ ஒரு செய்வனை செய்யணும், இவங்களுக்கு வந்து ஒரு மாந்திரீக ரீதியாக ஏதாவது ஒரு கெடுதல் செய்யணும்னா தலைமுடி எடுத்துகிட்டு போய் செய்யறது ரொம்ப ஈஸி. அப்போ நம்மளே அதற்கு வழி கொடுக்குற மாதிரி ஆகிடும் இல்லையா? அதனால் உங்கள் தலைமுடியை உட்கார்ந்து நீங்கள் சீவுறீங்க அப்படின்னா அந்த முடியை கையோடு எடுத்து நல்லா சுருட்டி நம்ம வந்து குப்பை தொட்டியில் போடுவோம். இதுதான் பழைய காலத்தில் நம்ம செய்கிறது. ஸோ அந்த குப்பையை வந்து நம்ம வந்து குப்பையில் கொட்டிட்டோம்னா மற்றவர்கள் நம்மளுடைய தலைமுடியை எடுத்து கொண்டு போய் ஒரு தவறான விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம அதில் வழி கிடையாது. இதுதான் நம்ம பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர்றது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா பார்லர் போகிறோம், தலைமுடியை கட் பண்ணுறோம். அந்த தலைமுடி என்ன அவங்க மொத்தமாக சேர்த்தி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து எங்கேயாவது உட்காந்துருந்தோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறோம், தலைமுடியை இப்போ அவங்க ஸ்ரீவித்யா சொன்ன மாதிரி சீப்புலேயே இருக்கும் முடி, அந்த முடியை எடுக்கக்கூட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளே வந்து நம்மளுடைய ஒரு தரித்திரத்தை இன்வைட் பண்ணுற மாதிரி அது. முடியை மட்டும் நம்ம எப்பொழுதுமே சீவனம்னா அதை சுருட்டி வந்து குப்பையில் தான் போடணும். பட் எனக்கு ஜென்ரலாக நான் தலைமுடி ரொம்ப கட் பண்ணவே மாட்டேன், எப்பொழுதுமே கட் பண்ண மாட்டேன். பட் பார்லர்லேயே நான் நினைப்பேன், இவ்வளோ கட் பண்ணுறாங்களே இவங்க, எல்லாத்தையும் போடுறாங்க, எல்லாத்தையும் ஒன்றா தான் கூட்டுறாங்க எல்லாத்தையும். ஸோ இதெல்லாம் அவங்க வந்து எப்படி வந்து அந்த முடியை வந்து என்ன பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரியல. நம்ம தலைமுடியே நம்ம தலை சீவுறோம், இல்லை நம்மளுடைய முடியை நம்ம பேணி காக்கிறோம், இல்லை அதெல்லாம் கொட்டுறது, முடியெல்லாம் கொட்டுறதுனா கூட அவ்வளோத்தையும் சுருட்டி எடுத்து உங்கள் வீட்டில் குப்படப்பாலை போடுறது நல்லது.
அதே மாதிரி மேம், இப்போ சுமங்கலி பெண்கள் வந்து மொட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. இது வந்து சரியான முறையா? சுமங்கலி பெண்கள் மொட்டை அடிக்கலாமா?
இல்லை, இது வந்து I think அவங்க என்ன இனத்தை சேர்ந்தவர்கள், என்ன குலத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறது இருக்குது. இப்போ ஜென்ரலாக எங்கள் கம்யூனிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லாதவங்க தான் வந்து தலைமுடி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருக்கிறவங்க வந்து ஒரு காவி புடவை தான் வந்து கட்டிப்பாங்க, காஷாயம்னுவாங்க. ஸோ இது பழைய காலத்துலலாம் வந்து இருந்தது. பெண்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு வேண்டுதல், குலதெய்வத்திற்கு வந்து அவங்க வேண்டுதல் வந்து கல்யாணத்துக்கு பிறகு முடி எடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ உச்சிதம் கிடையாது. பட் அந்த வேண்டுதல் இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய ஒரு பர்சனல் நம்பிக்கை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ சிலர் வந்து அதை நல்ல விஷயமாக எடுத்துப்பாங்க, சில கம்யூனிட்டிஸில் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க.
அதே மாதிரி மேம், தாலியை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் பேசியிருந்தோம். தாலியில் என்னென்ன உருக்கள்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு.
ம் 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 ம்
அதில் பெண்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, அந்த சேஃப்டி பின்னை வந்து அந்த திருமாங்கல்யத்தில் கோத்து டக்குன்னு எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கிறது, இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் மேம்?
ஆ ஆமாம் ஆமாம். அது வந்து சனி தானே, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த பின்னு அப்படிங்கிறது சனீஸ்வரனோடது. ஸோ அது குருவோட சேர்ந்து போடக்கூடாது. கோல்டு நம்ம வந்து தாலிங்கிறது நம்ம கோல்டில் போடுறோம், அது குரு. இந்த சேஃப்டி பின் வந்து சனி. ஸோ பிரம்மகத்தி தோஷம்னு சொல்கிறது பொதுவாக குரு சனி சேர்க்கையாக அந்த மாதிரி சொல்கிறது உண்டு, சண்டாள யோகம் அப்படின்னுவாங்க. அதனால் சேஃப்டி பின்னை நீங்கள் தாலியோடு போடும்பொழுது உங்கள் வீட்டுக்காரர், உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்களே சனீஸ்வரனை வந்து வாவான்னு கூப்பிட்ற மாதிரி தான். அதனால் அவங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் வரலாம். இது என்ன ஒரு சின்ன விஷயம் தானே, சேஃப்டி பின் போய் நம்ம வந்து தாலியில் போடுறது அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் அதுவே ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு அவர்களுக்கு வரும்பொழுதோ இல்லை அதனால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வரும்போதோ நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் ஜென்ரலி சேஃப்டி பின்னை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு பெரிய பாதிப்பை நமக்கு தெரியாமையே ஏற்படுத்துது.
ஆமாம், ஏற்படுது. ஆமாம்.
பெண்கள் வந்து இதே மாதிரியான சிறிய விஷயங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு ஒரு பட்டியல் சொல்லணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை சொல்லுவீங்க மேம்?
முதல்ல வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது, பாழும் நெத்தி. சுமங்கலி பெண்கள் வந்து கண்டிப்பாக அந்த இரண்டு புருவங்களுக்கு நடுவில் ஒரு பொட்டு என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். நம்பர் 1. நம்பர் 2, இந்த தலையை விரித்து போட்டிருக்கிறது அப்படிங்கிறது which is not at all good. So அது வந்து ஒரு நல்ல சைன் கிடையாது வீட்டுக்கு. தேர்டு, வெறும் கை, அதாவது கை மூலி காது மூலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் ஏதாவது ஒன்று காதில் ஒரு ஸ்டட்டோ இல்லை கையில் வந்து ஒரு வளையலோ கண்டிப்பாக இருக்கணும், மூலியாக இருக்கக்கூடாது. இது மூணும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
நிச்சயமா மேம். ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் நிறைய விஷயங்கள் பெண்களுக்காக பேசினாலும் ஒரு சில பேர் வந்து இந்த தலைவிரி கோலம், நீங்க சொல்ற மாதிரி காதுல தோடு போடாம வளையல் போடாம இருக்கக்கூடிய பெண்களையும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ பெண்களை பெத்த அம்மாமார்கள் வந்து
அதாவது கையில் வந்து ஒரு கண்ணாடி வளையல் போடுங்க, இல்லை 2-3 கண்ணாடி வளையல் போடுங்க. இதெல்லாம் மங்கள பொருட்களாக கருதப்படக்கூடிய ஒன்று. காலில் மெட்டி இல்லாமல் இருக்கிறது, கழுத்தில் வந்து செயினும் போடாமல் தாலியும் போடாமல் இருக்கிறது, நெத்தியில் பொட்டு இல்லாமல் இருக்கிறது, தலையை விரித்து போட்டிருக்கிறது, இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மங்கள ரீதியாக இருக்கக்கூடியதாக இல்லை. அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கவனத்தில் கொண்டு வரணும்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அருமையான தகவல். பெண்கள் எப்படி இருக்கணும்னு தலைமுடியில ஆரம்பிச்சு கால் பாதம் வரைக்கும் நம்ம பேசியாச்சு. ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா. Thanks.